ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நமக்கு ஆண்டவர் தருகிற ஆலோசனை என்ன என்றால், நேரத்தை சரியாய் பயன்படுத்துங்கள் என்பதை ஆண்டவர் தருகிறார். நமக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நேரத்தையும் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தருகிறார். இந்த கிருபையாய் தருகிற நேரத்தை நம்ம சரியாய் பயன்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்று சொன்னால், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பவுல் மூலமாக எபேசு சபைக்கு அங்கே ஆலோசனையாக எழுதியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. எபேசு சபைக்கு சொன்னதை தான் இன்றைக்கு நமக்கும் என்ன செய்கிறார், சொல்கிறார். இந்த காலங்கள் பொல்லாத காலங்கள் என்ன செய்யப்படுகிறது, வரப்போகிறது. இந்த பொல்லாத காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட காலத்தில் தருகிற ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு தலைவர்களாக இருக்கிறவர்களெல்லாம் கொஞ்சம் நோக்கி பாருங்கள். அவர்களிடத்தில் கேட்போம் என்றால் அவர்களுக்கும் ஆண்டவர் ஒரே நேரத்தை தான் தருகிறார், நமக்கும் அதே நேரத்தை தான் தருகிறார். அவர்கள் நாட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், மற்றவர்களால் கனப்படுத்தப்படுகிறார்கள், உயர்வை பெற்றிருக்கிறார்கள், மதிப்பை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம ஆண்டவர் தருகிற நேரத்தை நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி என்ன செய்திருக்கிறோம், நாட்களை நேரத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லி கொடுத்திருக்கிறோம், கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்பதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, யோசித்து பாருங்க. நீங்கள் கடைபிடிச்சாதான் அது உங்கள் பிள்ளைகள் கடைபிடிப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க முடியும். நீங்கள் கடைபிடிக்காததை உங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்க முடியாது. அம்மா நீங்கள் அதை செய்கிறீங்களாம்மா, அப்பா அதை நீங்கள் செய்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து கேட்கிறதற்கு நாம் என்ன செய்யணும்னா, முதலாவது நேரத்தை, ஆண்டவர் தருகிற காலத்தை சரியாய் பயன்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். காலையில் எழுந்திருப்பதற்கு உங்களுக்கு சரியான ஒரு திட்டம் வைத்திருக்கிறீர்களா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் தருகிற நேரத்தை எப்படி பயன்படுத்த முடியும்னு சொன்னால், உங்களே ஒரு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு வரைமுறைக்குள்ளே கொண்டு வந்துடணும். இப்படி தான் நான் வாழ்வேன், இத்தனை மணிக்கு கரெக்டாக எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி எழுந்திருக்கிறதுக்கு ஒரு டைம் என்ன செய்யணும், வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எழுந்திருக்கிறதுக்கு ஒரு டைம், ஜெபிப்பதற்கு ஒரு டைம், ஆகாரத்தை உட்கொள்வதற்கு ஒரு டைம், வேலை செய்வதற்கு ஒரு டைம் என்று சொல்லி எல்லாவற்றுக்கும் நாம் எப்பொழுது டைம் வைத்திருக்கிறோமோ அப்படி நாம் டைம் வைத்து நம்ம செயல்பட்டால் தான் காலத்தை என்ன செய்ய முடியும், பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி எழுந்திருக்கிறதுக்கு ஒரு டைம் வைத்திருக்கிறதை போல இரவு நேரத்தில் தூங்குவதற்கும் சரியான டயத்தை என்ன செஞ்சிருக்கணும், வைத்திருக்கணும். நீங்கள் நிறைய குடும்பத்தில் நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் சொல்வார்கள், என்ன சொல்வார்கள் என்றால், நாங்கள் இரவில் தூங்குறதுக்கு 11 மணி ஆயிரும், 12 மணி ஆயிரும், குடும்பமாக பேசிக்கிட்டு இருப்போம். குடும்பமாக நிறைய காரியத்தை பேசின பிறகு தான் நாங்கள் 11 மணிக்கும் 12 மணிக்கும் என்ன செய்வோம் என்றால் எங்களுக்கு தூக்கமே வராது, நாங்கள் அப்படி தான் தூங்குவோம் என்று சொல்வார்கள். சரி, காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீர்கள், எத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் ஒரு குறைந்தது ஒரு 6:30க்கு எந்திரிப்பேன், இல்லைன்னா என் பிள்ளை என்ன செய்யும் 7:30க்கு எந்திக்கும், இன்னொரு பிள்ளை 8 மணிக்கு என்ன செய்யும் எந்திக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு டைமுக்குள்ளே என்ன செய்கிறோம், போகிறோம். ஆனால் ஒரே குடும்பத்தில் ஒன்றாக சாப்பிடுவோம், ஒன்றாக எழுந்திருக்க மாட்டோம், ஒன்றாக ஷாப்பிங்கு போவோம், ஒன்றாக வேதத்தை வாசிக்க மாட்டோம், ஒன்றாக எல்லாவற்றையும் செய்வோம், ஆனால் ஒன்றாக ஆலயத்துக்கு வர மாட்டோம். அப்போ நம்ம எதை செய்தாலும் அதில் ஒரு வரைமுறையை கொண்டு வந்து நம்ம நேரத்தை சரியாய் பயன்படுத்தும் பொழுது தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஜெபிக்க நல்லா முடியும், ஆண்டவரோடு நேரம் செலவிட முடியும், வேதாகமத்தை முழுவதும் வாசித்து முடிக்க முடியும். எப்போ பார்த்தாலும் செல்போன் பார்க்கறது, எப்போ பார்த்தாலும் தூங்குகிறது, எப்போ பார்த்தாலும் பிறரை குறை சொல்வது, மற்றவரிடத்தில் உட்கார்ந்து பேசுவது, இப்படி நம்ம ஒரு வரைமுறை அற்ற ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நேரத்தை பயன்படுத்தி கொள்வதற்கு உங்களுக்குள்ளே ஒரு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு காலத்தை குறித்து இப்படி தான் வாழ்வேன்னு சொல்லி அந்த ஒரு குறித்த ஒரு காலத்துக்குள் ஓடி வாருங்கள். உங்களுக்குள்ளேயே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுத்து இப்படி தான் வாழ்வேன் என்று சொல்லி இருந்து பாருங்கள். நிச்சயமாய் நீங்களும் கனப்படுத்தப்படுவீர்கள், நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமை உள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.